வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்களுடன் தொடர்புடைய நபர் கொழும்பில் கைது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்த ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கொழும்பு மாளிகவத்த பகுதியில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவிக்கின்றனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு இலங்கையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்கள் நான்கு பேர் இந்தியா விமான நிலையம் சென்றனர். இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் யூதர்கள் மற்றும் கிறித்தவர்கள் இந்த பயங்கரவாதிகள் இலக்கு என்ற இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நான்கு பேரும் பிரதான விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு அவர்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் இலங்கை சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இலங்கையிலும் ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்களுடன் தொடர்புடைய பிரதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை முஸ்லிம் பயங்கரவாதிகள் தொடர்பான விசாரணையில் வெளியிடப்பட்டுள்ள செய்தி தொடர்பாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்தியாவின் பிரதான விமான நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களில் இருவர் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பத்தி எட்டு தடவைகளாக இந்தியாவுக்கு பயணம் செய்திருக்கின்றார். முகமது நுஸ்ரத், முகமது நஃப்ரான், முகமது ரஸ்தி மற்றும் முகமது ஃபாரிஸ் ஆகியோர் இந்தியாவின் தீவிரவாத தாக்குதலுடன் தொடர்புடுகின்ற சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் நுஸ்ரத் மற்றும் நஃப்ரான் ஆகியோர் இந்தியாவுக்கு அடிக்கடி பயணம் செய்துள்ளதாக விசாரணை சொல்கின்றது. ஏனைய இருவரும் முதன்முறையாக இந்தியா சென்றதாகவும் மே இருபதாம் தேதி அன்று கைது செய்யப்பட்ட இவர்கள் நான்கு பேரும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் நேரடி தொடர்பு என்பது முதற்கட்ட விசாரணை சொல்கின்றது. இந்திய அதிகாரிகளின் கூற்றுப்படி நுஸ்ரத் இதற்கு முன்னர் தங்க கடத்தல் வழக்கு மற்றும் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தவர். அதே நேரத்தில் நஃப்ரான் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ரஸ்தீனுக்கு எதிராக குறைந்தது மூன்று போதைப்பொருள் வழக்குகள் இருப்பதாகவும் பாரிஸுக்கு எதிராக இலங்கையில் போதைப்பொருள் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணை சொல்கின்றது. குறித்த நான்கு பேரும் கிறித்தவர்கள், ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், ஆர் எஸ் உறுப்பினர்கள் இலக்கு வைத்திருப்பதாக விசாரணை சொல்கின்றது. அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட பொருட்களின் அடிப்படையில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் சேர்வதற்காக பாகிஸ்தானிலிருந்து அவர்கள் வழிநடத்திய அபூபக்கர் பத்தாதி காட்டிய வழியை பின்பற்றுவதாக உடன்பட்டுள்ளனர். வெளிநாடொன்றில் சந்திரிகாவுடன் மந்திர ஆலோசனை நடத்திய ரணில். ஜனாதிபதி டன் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கும் இடையில் மந்திர ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அங்கு சந்திரிகாவை சந்தித்ததாகவும் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்க நிலையில் இருவருக்கு இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்படுகின்றது.
ஜனாதிபதி ரணிலுடன் மஹிந்த அமரவீர, துமிந்த திசநாயக்க, லசந்த அழகியவண்ண, அனுர யாப்பா உட்பட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு ஒன்றும் சென்றிருந்தது. குறித்த நான்கு பேரும் பண்டாரநாயக்கா ஆதரவாளர்கள் என்ற வகையில் அண்மை கால வரை முக்கிய நபர்களாக இடம் பிடித்தனர். இவர்களுக்கு மேலதிகமாக ரணில் விக்ரமசிங்கவுடன் நிமால் லான்சா இந்த பயணத்தில் இணைந்துள்ளனர். உலக நீர் தினத்தில் பங்கேற்ற ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியாவுக்கு செல்வது தொடர்பில் ஆரம்பம் முதலே அரசியல் அவதானிகள் விசேட கவனம் செலுத்தியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சம்பந்தனின் கருத்துக்கு மறுப்பு வெளியிட்டிருக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர். ஒஸ்லோ அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் கூறிய கருத்துக்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் ருத்ரகுமாரன் மறுப்பு வெளியிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் மீதான நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நான்காவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் இந்த விடயம் சொல்லப்படுகின்றது. இலங்கை தீவின் வடகிழக்கு பகுதிக்கு இருக்கும் சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வு இருக்கும் என்பதும் சர்வதேச மட்டத்தில் கடைசியாக ஒப்புக்கொள்ள விடயம் என்றும் அதற்கு பொதுத்தமிழ் வேட்பாளர் விடயம் குந்தகம் விளைவிக்கும் என்றும் சம்பந்தன் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் கருத்துரைத்த பிரதமர் ருத்ரகுமாரன், தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான நடவடிக்கையில் நான் பங்கு பற்றியதனால் அந்த கூற்றை சரியாக செய்ய வேண்டிய கடப்பாடு எமக்கு உண்டு. உள்ளக சுயநிர்ணய அடிப்படையில் ஒரு கூட்டாட்சி தீர்வை எடுப்பதற்கும் புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் எந்த ஒரு உடன்பாடும் ஏற்படவில்லை. மாறாக தமிழ் பேசும் மக்களின் வரலாற்று தாயக பகுதிகளில் உள்ள சுயநிர்ணய கோட்பாட்டின் அடிப்படையில் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி தீர்வு தொடர்பாக ஆராய்வதற்கு கட்சி ஒப்புக்கொண்டுள்ளன. ஒஸ்லோ அறிக்கையின் பின்னர் பல விடயங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. எனவே தமிழ் தேசிய பிரச்சினைக்காக எந்த ஒரு தீர்வும் இன்னும் ஒரு இனப்படுகொலை நிகழாமல் இருப்பதற்கு முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டாம் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் ஓராம் திகதி நடைபெற இருக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நாடாளுமன்ற அமர்வில் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் பொது தமிழ் வேட்பாளர் தொடர்பில் அந்த நிலைப்பாடு குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அறிய முடிகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடமாகாணத்துக்கு மூன்று நாள் விஜயத்திற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். உலங்கு வானூர்தியின் மூலம் இன்று காலை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கிய ஜனாதிபதி டக்ளஸ் தேவானந்தா, ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டடம் ஒன்றையும் திறந்து வைக்க இருக்கின்றார். துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இளைஞர் சேவை மன்ற நிகழ்வு மற்றும் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறும் ஆசிரியர் நியமன நிகழ்விலும் கலந்து கொள்ள இருக்கின்றார். தேசிய வைத்தியசாலையாக தரமுயர இருக்கும் யாழ்போதன வைத்தியசாலை. யாழ்போதன வைத்தியசாலை எதிர்காலத்தில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். யாழ்போதன வைத்தியசாலைக்கு அமைக்கப்பட்ட யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை உறுதிப்படுத்துகின்றார். தற்பொழுது கண்டி, கொழும்பு தேசிய வைத்தியசாலைகள் செயற்பட்டு வரும் நிலையில் சில நாட்களின் முன்னர் கராப்பட்டிய தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து நான்காவதாக யாழ் தேசிய வைத்தியசாலை தரம் உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார்.
இந்த மூன்று பெண் திருடிகளையும் கண்டால் போலீசாருக்கு அறிவியுங்கள். அம்பாறை நகரில் சந்தையொன்றில் பொருட்களை திருடிய மூன்று பெண்கள் தொடர்பில் தகவல் தந்துதவுமாறு போலீசார் கேட்டு நிற்கின்றனர். குறித்த மூன்று பெண்களும் அண்மை காலமாக இவ்வாறான திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் குறித்த பெண்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அம்பாறை போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கொடுக்கலாம். பாக்கு நீரிணையை கடக்க தயாராகும் திருகோணமலை சஹீரா மாணவன். திருகோணமலை சஹீரா கல்லூரியின் மாணவன் பாக்கு நீரிணையை கடக்கும் சாதனை பயணத்தை ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக அறிய முடிகிறது. இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருப்பதுடன் திருகோணமலை சஹீரா கல்லூரியின் மாணவன் பமி ஹசன் சலமா எதிர்வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி பாக்கிரணியை நீந்தி கடக்கும் சாதனை நிகழ்த்திய தயாராக இருக்கின்றார். தரம் பத்தில் கல்வி கற்கும் பதினைந்து வயதான இவர் கடந்த மூன்று மாதங்களாக இந்த சாதனை முயற்சிக்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். குறித்த சாதனை பயணம் இந்தியாவின் தனுஷ்கோடி அரிச்சல் முனையிலிருந்து தலைமன்னார் வரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை எட்டு மணி நேரத்தில் தாம் கடக்க எண்ணியிருப்பதாக குறித்த ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த பதினெட்டாம் திகதி இவர் பாக்கி நீரணையின் இலங்கை கடல் எல்லையிலிருந்து தலைமன்னார் வரையான தூரத்தை பயிற்சி அடிப்படையில் நீந்தி கடந்திருக்கின்றார். இவருக்கான நீச்சல் பயிற்சியினை இலங்கை விமானப்படை கோப்ரல் ரோசான் அபிசுந்தர வழங்கி வருகின்றார். இந்த பயிற்றுனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி சென்று மீளவும் அங்கிருந்து தலைமன்னாருக்கு இருபத்தி எட்டு மணி நேரமும் பத்தொன்பது நிமிடமும் ஐம்பத்தி எட்டு செகண்டில் நீச்சலை நிறைவு செய்து ஆலைக்குமரன் ஆனந்தன் ஏற்படுத்தியிருந்த ஐம்பத்தி ஒரு மணி நேர சாதனையை முறியடித்த சாதனையாளர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பாக்கிரனை நீந்தி கடந்த திருகோணமலையைச் சேர்ந்த ஹரிஹரன் தன்வந்தையும் இவரே பயிற்றுவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரையில் வழிபட தமிழ் போலீசார் கட்டாயப்படுத்துகின்றனர். தையிட்டி பகுதியில் சட்டவிரோத விகாரையில் வழிபாட்டில் ஈடுபட யாழ்ப்பாணத்தில் இருக்கும் போலீசார் கட்டாயம் வர வேண்டும் என்று போலீஸ் உயர்மட்டத்தில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் சொல்லப்படுகின்றது. காங்கேசன்துறை போலீஸ் பிராந்தியத்துக்கு உட்பட்ட போலீஸ் நிலையங்களில் பணியாற்றும் தமிழ் போலீசார் கட்டாயம் வழிபாட்டுக்கு வர வேண்டும் என்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. சைவம் கிறித்தவ மதங்களை பின்பற்றுபவர்கள் வேறொரு வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல விரும்பவில்லை என்று குறிப்பிட்ட போதும் அவர்களின் எதிர்ப்பு கருத்தில் எடுக்காமல் உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பிரகாரம் வழிபாட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றனர். தையிட்டி விகாரை சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய முன்னணியினர் தமிழ் மக்கள் தொடர் போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் இந்த விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. நீதிமன்ற வளாகத்துக்குள் அங்க சேட்டையில் ஈடுபட்ட சட்டத்தரணி கைது. நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளர் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சட்டத்தரணி ஒருவரை நீர்கொழும்பு போலீசார் கைது செய்தனர். நீதிமன்ற வளாகத்தில் சந்தேக நபர் தம்மை இரு கைகளாலாம் பிடித்து இழுத்து உடலில் சாய்த்து அங்க சேட்டையில் ஈடுபட்டு தனது காதலை வெளிப்படுத்தியதாக திவிலப்பட்டிய பிரதேசத்தினைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய அலுவலக உதவியாளர் நீர்கொழும்பு போலீசில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அதற்கமைய முப்பத்தி ஆறு வயதுடைய சட்ட சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ளார். நபர் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருப்பதாக போலீஸ் விசாரணை குழு அறிவிக்கின்றது.
தந்தையும் மகனும் உயிரிழப்பு. புப்ரசாவில் நடந்த சோகம். வெசாக் தினத்தில் தன்சல் வழிபாட்டுக்கான ஏற்பாடுகள் செய்துவிட்டு நித்திரைக்கு சென்ற தந்தையும் மகனும் சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் கம்புளை புப்ரச நகரில் இடம்பெற்றுள்ளது. வெசாக் தன்சல் வழங்குவதற்காக புப்ரச நகரில் பெருமளவான இளைஞர்கள் திரண்டனர். தேவையான ஏற்பாடுகள் செய்தனர். திடீரென இரவு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதனால் மின்பிறப்பாக்கி மூலம் மின்சாரம் பெறப்பட்டு அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடமளவில் அப்பாவும் மகனும் மின்பிறப்பாக்கியிருந்த இடத்துக்கு அருகில் நித்திரை கொண்டனர். திடீரென மின்பிறப்பாக்கி இயங்காமல் போனதால் இதை பார்ப்பதற்கு அங்குள்ள இளைஞர்கள் சென்றுள்ளனர். அந்த வேளை நித்திரை கொண்டிருந்தவரின் முகத்தில் கரப்பான் பூச்சி கடிப்பதை பார்த்த இளைஞர்கள் ஒருவர் அவரை தட்டி எழுப்பியுள்ளனர். ஆனால் மூச்சு பேச்சு அசைவில்லாத நிலையில் காணப்பட்டனர். பின்னர் இளைஞர்கள் பன்வில தென்ன கிராமிய வைத்தியசாலையில் இருவரை கொண்டு சேர்த்ததாகவும் எனினும் நாற்பது வயது தந்தையும் பதினேழு வயது மகனும் உயிரிழந்து விட்டனர். சடலங்கள் புப்ரசாவ பன்வில தென்ன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் ஆற்றிய உரையின் சிறப்பு.
மிக முக்கியமாக இந்த நாட்டிலே சட்டங்களை பற்றி பேசுகின்ற நீங்கள் சட்டங்களுடைய நடைமுறைகள் பற்றி தன்னுடைய அரசாங்கத்தால் இயற்றப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே இந்த அரசாங்கம் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகிறதா அல்லது சட்டங்களுடைய வரையறைகளை பின்பற்றுகிறதா என்பதை நான் ஒரு முறை இந்த சபையிடம், உயர்ந்த சபையிடம் கேட்க விரும்புகிறேன்.
நன்றி.
மிக முக்கியமாக நீதித்துறையினுடைய சட்டங்களுக்கூடாக கொண்டு வரப்பட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் அந்த நீதித்துறையினூடாக நடைமுறைப்படுத்தப்படாமலே போகிறது. அண்மைய நாட்களிலே கடந்த மே பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் இலங்கையினுடைய பல பாகங்களிலே நடைபெற்ற விடயங்களை இந்த நாடு ஒரு சட்டத்துக்குள் தான் இருக்கிறதா அல்லது ஒரு சட்டத்தின் வரையறைக்குள் தான் நடைபெற்று செல்லுகிறதா என்பதையும் நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக ஒரு மே பதினெட்டை ஞாபகப்படுத்துகின்ற அந்த மக்கள் பட்டினியால் கொல்லப்பட்ட நாட்களை எண்ணுகின்ற பதினைந்தாவது ஆண்டு நிறைவிலே வாழுகின்ற வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள், தெற்கிலுமே இருக்கின்ற மக்கள் கூட அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஞாபகப்படுத்தி எல்லா இடங்களிலும் வழங்குகின்ற ஒரு நிகழ்வை செய்திருந்தார்கள். அவ்வாறு செய்கிற பொழுது கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் சம்பூர் பகுதியிலே இரவு நேரம் அடாவடியாக கஞ்சி காய்ச்சியதற்காக பெண்களை என்ன சட்டத்துக்கு கீழ் கைது செய்தார்கள் என்று தெரியாது. ஆனால் இரவிரவாக கதற கதற அந்த பெண்களை கைது செய்து கொண்டு சென்றார்கள். இது கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நான் கேட்கிறேன், இது எந்த நாட்டு சட்டத்துக்குள் இருக்கிறது? இலங்கை சட்டத்துக்குள் இருக்கிறதா அல்லது இதுக்கு ஏதாவது ஒரு நாட்டினுடைய சட்டங்களை இந்த நாடு பின்பற்றுகிறதா? அதே போல கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மே பதினெட்டாம் தேதி தங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் அவர்கள் கஞ்சி காய்ச்சி அந்த ஞாபகத்தை செய்து கொண்டிருந்தார்கள். பல்கலைக்கழக மாணவர்களுடைய கஞ்சி பானையை போலீசார் தூக்கிச் சென்று தெருவிலே எறிகிறார்கள். அடுப்பை சப்பாத்து கால்களால் உதைக்கிறார்கள்.
இது இந்த நாட்டில் இருக்கின்ற போலீசாருடைய அடாவடியினுடைய
Order please. Velukuma මන්තුමා මූලාසනයට.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வாசலிலே பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு கஞ்சி காய்ச்சி வழங்குகின்ற பொழுது இந்த அடாவடியை செய்திருந்தார்கள்.
கௌரவ உறுப்பினர் தொடருங்க.
ஏன் போலீசாருடைய இந்த அடாவடி? யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய தடைகளுக்கு மத்தியில் அந்த ஞாபகத்தை, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஞாபகத்தை அவர்கள் அன்றைய தினம் செய்திருந்தார்கள். ஊரெல்லாம் மக்கள் தங்களுடைய ஞாபகங்களை அந்த வடக்கு கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் செய்திருந்தார்கள். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் இம்முறை நேரடியாக வந்து அவர் முள்ளிவாய்க்காலுக்கும் விஜயம் செய்து தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி, அவர் தன்னுடைய வணக்கத்தை செலுத்துகின்ற இந்த நாட்களில் இலங்கையிலே இவ்வாறான மிகப்பெரிய மோசமான அரச பயங்கரவாதம், போலீசினுடைய பயங்கரவாதம் கிழக்கிலே நடைபெற்றது, பல்வேறுபட்ட இடங்களில் நடைபெற்றது. ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் எந்தவித ஆயுதங்களையும் தூக்கவில்லை, அல்லது அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் யாருக்கும் வன்முறையை சொல்லவில்லை. அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், போலீசாரை பார்த்து சொல்லுகிறார்கள், அண்ணா நாங்கள் கஞ்சி காய்ச்சி இதில் ஒரு ஞாபகமாக அவர்களுக்கு வழங்குகிறோம் என்று சொல்ல சொல்ல போலீசார் அந்த கஞ்சி பானைகளை தூக்கி செல்லுகிறார்கள் என்றால் இது இந்த நாட்டினுடைய சட்டம் எந்த வரையறைக்குள் இருக்கிறது? இந்த நாடு எந்த சட்டத்தை பின்பற்றுகிறது? அல்ல இந்த நாடு எந்த சட்டத்தின் அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறேன். ஆகவே இந்த நாடு பல தடவைகளில் சட்டத்தை சாகடித்திருக்கிறது. இலங்கை தன்னுடைய சட்டத்தின்படி நடந்ததாக வரலாற்றிலே நாங்கள் பல தடவைகள் பார்த்ததாக எனக்கு தெரியவில்லை. பல வேறு கட்டங்களிலெல்லாம் சட்டம் மீறப்பட்டிருக்கிறது. ஏதாவது தமிழர்கள் மீது நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை பாய்ச்ச வேண்டும் என்றால் உடனடியாக அந்த சட்டத்தை பாய்ச்சுகிற நடைமுறையை செய்வீர்கள். ஆறாவது திருத்தச் சட்டத்தை பாய்ச்சி தமிழர்களுடைய பேசுகின்ற குரல் வளைகளை நசுக்க வேண்டும் என்றால் அதனை இந்த அரசாங்கம் செய்யும். ஆனால் சட்டத்துக்கூடாக செய்ய வேண்டிய விடயத்தை நீதியான முறையில் செய்வதற்கு நீதிமன்றங்களே சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட விடயங்களாக மாறியிருக்கின்றன. இதனால் தான் இலங்கையிலே இருந்த முல்லைத்தீவினுடைய நீதிபதி இந்த நாட்டை விட்டு போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். தன்னால் நீதியான முறையில் சுதந்திரமாக இந்த நாட்டிலே நீதி வழங்க முடியாது என்பதற்காகத்தான் அவர் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழல் கூட உருவாகியது. ஆகவே தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நாட்டினுடைய சூழ்நிலை சட்டங்களால் திருத்தப்படும் என்றால், சட்ட திருத்தங்களால் கொண்டு வரப்படும் என்றால் இதுவரை நடந்த பல்வேறுபட்ட விடயங்களுக்கு இந்த நாட்டில் நீதி கிடைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பல சிறைச்சாலைகளில் பிந்துனுவ படுகொலை, அங்கு ஒன்று கூடியிருந்த கைதிகளை வெளியிலே இருந்து வந்த ஒரு குழு தாக்கி வெட்டி கொலை செய்தார்கள். இதுவரை இந்த நாட்டிலே அதுக்கு நீதி கிடைக்கவில்லை. நீதிக்காக பலர் போராடினார்கள். இந்த நாட்டில் இருக்கின்ற யாராவது அந்த நீதி பற்றி பேசியதாகவும் இல்லை. ஆனால் நீதி செத்து போயிருக்கிறது இந்த நாட்டிலே. அதே போலதான் வெலிக்கடை சிறைச்சாலையில் சிறைச்சாலையிலே கொல்லப்பட்ட கைதிகளுக்கும் இதுவரை இந்த நாட்டிலே நீதி கிடைக்கவில்லை. ஆனால் சட்டம் இருக்கிறது இந்த நாட்டிலே. நீங்கள் சட்டங்களை இயற்றுகிறீர்கள். ஒரு அரசாங்கம் இருக்கிற பொழுது புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறீர்கள். உதாரணம், கெகலிய ரம்புக்கலை அவர்கள் இருக்கும் பொழுது சட்டங்களை கொண்டு வந்தார் சுகாதாரத்துறையிலே. இந்த அரசாங்கம் அவரை அங்கீகரித்திருந்தது, அவருடைய சட்டங்களுக்கு அவருக்கான ஆதரவை கொடுத்திருந்தது. ஆனால் இன்று கெகலிய சிறையிலே இருக்கிறார், சட்டங்கள் பிழை என்று சொல்லுகிறார்கள். இதே மாதிரித்தான் வரலாற்று ரீதியாக இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி சட்டங்கள் மீது பிழைகளை சொல்லுகின்ற விடயங்களை கையாண்டிருக்கிறார்கள். அவை சட்டம் என்பது இந்த நாட்டினுடைய மக்களை சரியான பாதையில் வழிநடத்தி செல்வதாக, நீதி நிறைந்ததாக, நியாயாதிக்கம் நிறைந்ததாக, அது ஒரு இந்த நாட்டினுடைய குடிமக்களை அரவணைத்து செல்வதாக இருந்திருக்க வேண்டும். இந்த நாட்டிலே இரண்டு மொழிகளும் தமிழ் மொழி சிங்கள மொழிக்கான அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சுற்றறிக்கை வருகிற பொழுது தனி சிங்களத்திலே சுற்றறிக்கை வருகிறது. இப்பொழுது கூட ஜனாதிபதியினால் பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகளுக்கு உறுப்பினர்கள் சில பேரை நியமிக்கலாம் என்ற ஒரு சுற்றறிக்கை மிக களவாக ஜனாதிபதி செயலகத்தினால் சிங்கள மொழியில் மட்டும்தான் வந்திருக்கிறது. ஆனால் இங்கே கௌரவ மனோ கணேசன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர் மொழியாக்கல் அமைச்சராக இருந்த பொழுது தமிழ் மொழி அமலாக்கத்திற்காக நிறைந்த முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது தமிழ் மொழி எந்த சட்டத்தின்படி இயங்குகிறது? இந்த நாட்டில் இருக்கின்ற இரண்டு மொழிக்கான அந்தஸ்து சரியாக வழங்கப்பட்டிருக்கிறதா? பதிமூன்றாவது திருத்தம் ஒன்று இலங்கையிலே கொண்டு வரப்பட்டது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம். இந்த பதிமூன்றாவது திருத்தத்துக்குள்ளால் கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையில் இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான பதிமூன்றாவது திருத்தம் என்பது எவ்வாறு அந்த வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற நூற்றுக்கு எண்பத்தைந்து வீதம் தொண்ணூறு வீதம் தமிழ் பேசும் மக்களை கொண்ட இடங்களில் சிங்கள மொழி பேசுகின்றவர்களை நியமனம் செய்கிறீர்கள். உதாரணத்துக்கு இவ்வளவு காலமும் வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளராக ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவர் இருந்தார். இப்பொழுது வடக்கு மாகாண சபையினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவர் இருக்கிறார். ஆனால் அங்கே சொல்லப்படுகிறது சுகாதாரம் மாகாணத்தினுடைய அதிகாரமாக இருக்கிறது, மாகாணத்துக்கு சுகாதார அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே என்ன நடக்கிறது? அங்கே இருக்கின்ற ஒரு சாதாரண கிராமத்துக்கான வைத்தியசாலைக்கு கூட வைத்தியரை நியமிக்க முடியாத ஒரு மாகாண சபையாக இலங்கைக்குள் ஒற்றையாட்சிக்குள் இருக்கிற இந்த மாகாண சபைகள் செயலிழந்து போயிருக்கிறது. கல்விக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு வலய கல்வி பணிப்பாளர் நியமனம் செய்வதென்றால் அகில இலங்கை ரீதியாக விண்ணப்பம் கோர வேண்டும். மாகாணம் தான் நினைத்த மாதிரி ஒருவர் நியமிக்க முடியாது. அப்ப மாகாணத்துக்கான கல்வி அதிகாரம் என்ன? ஆகவே சுகாதாரம், கல்வி எல்லாம் மாகாணத்துக்கு இருப்பதாக சட்டத்திலே சொல்லப்படுகிறது. ஆனால் சட்டம் வெறுமனே நித்திரை கொள்ளுகிற இந்த நாட்டிலே சட்டம் என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கானதாக இருக்கிறதே தவிர, அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்கு அது பயன்படுத்தப்படுகிறதே தவிர, சட்டம் ஒரு நீதி துறையினுடைய அடிப்படையில் நீதியான முறையில் அது கைக்கொள்ளப்படவில்லை என்பதைத்தான் பல தடவைகள் இங்கே நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக மிருசுவிலே நடந்த படுகொலை, மிருசுவிலே நடந்த மிகப்பெரிய குழந்தைகள் பெரியவர்கள் உட்பட நடந்த படுகொலையை விசாரணை செய்து அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியாக கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பதவியேற்றவுடன் அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தார். இந்த நாட்டினுடைய சட்டம் எப்படி இருக்கிறது? ஒரு செய்த மிகப்பெரிய படுகொலை செய்த குற்றவாளி தண்டிக்கப்படவில்லை. அவருடைய தண்டனை உடனடியாக இல்லாமல் செய்யப்பட்டு அவருக்கு விடுதலை வழங்கப்படுகிறது. நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது கூட நேற்றிரவு யாழ்ப்பாணத்திலே போலீசார் வாளால் ஒருவரை வெட்டுகிறார். வேணுமென்றால் நான் அந்த வீடியோவை உங்களுக்கு காட்ட முடியும், வீடியோ காட்சியை உங்களுக்கு காட்ட முடியும். ஒரு போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர் சாதாரண பொதுமகனை வாளால் வெட்டுகிறார். வேலியே யாழ்ப்பாணத்தில் பயிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் போலீஸ், போலீஸ் அதிகாரம், போலீஸ் அராஜ அராஜகம், போலீசினுடைய நிலை இதுதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத்தான் நான் திரும்ப திரும்ப இங்கே பதிவு செய்கிறேன். ஏற்கனவே அன்றும் நான் பதிவு செய்திருந்தேன். போலீசாருடைய அராஜகமும் போலீசாருடைய அடங்க முடியாத அவருடைய அதிகார பசியும் இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒற்றுமையை, அந்த மக்களுடைய வாழ்வியலை மிகப்பெரிய அளவிலே பறித்து கொண்டே செல்கின்றது. ஆகவேதான் சட்டங்கள் என்பது ஒரு நீதியான முறையில் இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட வகையில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக பல்வேறுபட்ட கொலைகள் இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. கொலைகளை புரிந்தவர்கள் சுதந்திரமாக இந்த நாட்டில் இருக்கிறார்கள். கொலைகளுக்கான விசாரணைகள் என்ன? அம்னஸ்டி இன்டர்நேஷனல் செயலாளர் வந்த பொழுது அவர் முள்ளிவாய்க்காலே சென்று தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி திரும்பும் பொழுது கேட்டார், இலங்கையிலே இறுதி யுத்தத்தின் பொழுது குழந்தைகள் பலர் நூற்றுக்கணக்கிலே அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். அதிலும் மஹிந்த ராஜபக்ச அவருடைய துணைவியார் சிராணி ராஜபக்ச அவர்களிடம் அந்த குழந்தைகள் ஒப்படைக்கப்பட்டார்கள். அந்த குழந்தைகள் எங்கே? அவர்களுக்கு என்ன நடந்தது? நான் பல தடவை ஒரு முறை இந்த உயர்ந்த சபையிலே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு பெண் குழந்தையினுடைய படத்தை அவருடைய தாயார் என்னிடம் தந்தார். இந்த குழந்தையை நாங்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள், நான் ஒப்படைக்கவில்லை, யாரோ ஒப்படைத்திருக்கிறார்கள். கொழும்பிலே உள்ள ஒரு பாடசாலையிலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் சென்று பார்க்கிற பொழுது அந்த குழந்தை பேசிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய பிள்ளையை இதுவரை நான் காண முடியவில்லை, போய் கேட்டால் அப்படி ஒரு பிள்ளை இல்லை என்கிறார்கள். ஆகவே இந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது இந்த நாட்டில்? இதனை இப்பொழுது சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளரும் கேட்கிறார், இந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது?
ஆகவே இதான் இந்த நாட்டினுடைய சட்டம், இதான் இந்த நாட்டினுடைய நீதி, இதான் இந்த நாட்டினுடைய நியாயம். ஆகவே நாங்கள் கேட்பது, சட்டம் என்பது சரியான முறையில் நீதியை வழங்க வேண்டும். இங்கே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே அப்பொழுது இருந்த அயல் உறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் சொன்னார், நாங்கள் உள்ளக பொறிமுறை மூலம் ஒரு தீர்வை காணுகிறோம், அதற்கான ஆலோசனைகள் சட்ட ஆலோசகர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்களின் வெளிநாட்டு உறுப்பினர்களுடைய ஆலோசனைகளை பெறுகிறோம் என்றார். ஆனால் இதுவரை எதுவும் இந்த மண்ணிலே நடைபெறவில்லை.
கௌ- கௌரவ உறுப்பினர் இன்னும் ரெண்டு
இதனால் தான் நாங்கள் பல தடவைகள் சொல்லுகிறோம், இந்த மண்ணிலே அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் சொல்லுகிற குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்கு, தங்களுடைய கையினால் ஒப்படைக்கப்பட்ட கணவன்மாரை தங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடிப்பதற்கு, தங்களுடைய தாங்களாக சரணடைந்த போராளிகளுடைய உண்மைகளை கண்டறிவதற்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அந்த கோரிக்கைகளையும் உள்ளடக்கி இந்த நாட்டுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்றால், சட்டம் சரியானதாக இருக்க வேண்டும் என்றால், கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இதற்கான நீதி என்பது ஒரு சர்வதேச நீதியாகத்தான் அது அமைய முடியும்.
இன்னும் ரெண்டு நிமிடங்கள் இருக்கின்றது.
இலங்கைக்குள் இது நடக்காது. இலங்கையிலே கொலை செய்தவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், அவருடைய பிள்ளைகள் பல இடங்களில் பல்கலைக்கழகங்களில் சுதந்திரமாக படிக்கிறார்கள். பல நாடுகள் அவர்களை தடை செய்திருந்தாலும் சில நாடுகளில் அவர்களுக்கான உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு நியாயம், சத்தியம், உண்மை செத்திருக்கிறது. சட்டம் இங்கு செயலில் இல்லை. அதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சட்டம் என்பது ஒரு ஒரு இனத்துக்கானதல்ல. சிங்கள மொழி பேசுகின்ற இனத்துக்கு மட்டும் சட்டம் உரித்துடையதல்ல. இந்த மண்ணிலே வாழுகின்ற அனைத்து இனங்களையும் அது கவர்ந்து செல்லக்கூடியதாக, அனைத்து இனங்களையும் அரவணைத்து செல்லக்கூடியதாக சட்டம் இருக்க வேண்டும். இல்லையானால் அது சட்டம் அல்ல, அந்த சட்டமாக அது இருக்க முடியாது. ஆகவேதான் இந்த நாட்டினுடைய சட்டத்துறை என்பது நம்பிக்கை தரக்கூடியதல்ல. அது இனங்களை அரவணைத்து செல்லவில்லை. அது இந்த நாட்டினுடைய இனங்களுக்கான சரியான பாலத்தை, பாதையை, ஒரு இணைப்பு கரங்களை உருவாக்கவில்லை என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்றும் தொடர்ந்து போராடுகின்றார்கள் என்றால், இலங்கையிலே ஒரு சட்டம் இருக்கிறது, அந்த சட்டம் நீதியை தரும் என்று அவர்கள் பல தடவை அது தராது தராது என்று சொன்னார்கள்.
கௌரவ உறுப்பினர் நிறைவு செய்யவும்.
ஆனால் உள்ளக ரீதியில் தருகிறோம் என்றீர்கள், ஆனால் இதுவரை கிடைக்கவில்லை.
நிறைவு செய்யவும்.
ஆகவேதான் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய விடயத்தில் கூட அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்பதைத்தான் இந்த நாட்டினுடைய மிக மோசமான சட்டம் சொல்லுகிறது.
நிறைவு
கஞ்சிப்பானையை தூக்கி எறியும் போலீசாருடைய காலத்தில் எப்படி இந்த நாட்டின் நல்லிணக்கமும் நீதியும் நியாயமும் கிடைக்கும்?
நிறைவு செய்யவும்.
ஆகவே இந்த விடயங்களை இந்த இடத்தில் நான் பதிவு செய்வது, இந்த உயர்ந்த சபை என்பது இன்னும் திருந்து திருந்த வேண்டியதற்காக, சிங்கள தலைவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கிறேன், நிறைவு செய்கிறேன்.
நிறைவு செய்யவும்.